உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
எல்லாம் உனக்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்த திரைப்படம். 1961 இந்த திரைப்படம் திரைக்கு வந்துச்சுல, அதே ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம் தான் பாசமலர். ஒரே வருடத்தில் தங்கையாகவும் மனைவியாகவும் சிவாஜிக்கு சாவித்திரி நடித்திருந்தது அப்படின்றதுல தங்கையாக ஏற்றுக்கொண்ட மக்கள் மனைவியாக நடித்த சாவித்திரியை ஏற்றுக்கொள்ளவில்லை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படத்தில் கதாநாயகி கதாபாத்திரத்திற்கும் நல்ல வெயிட் இருக்குது, ஆக்டிங் ஸ்கோப் இருக்குது. அப்படி வரும்போது கதாநாயகியை யாரை நீ பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு ஆர்பி சௌத்ரி வந்து எழில்கிட்ட கேட்டார். எழில் சொன்னாப்புல, இதுக்கு கரெக்டாக பொருத்தமான ஆர்டிஸ்ட்னு சொன்னால் இது நான் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறது சிம்ரனை நினச்சிருக்கேன்னு. இதை கேட்டவுடனே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு ஆர்பி சௌத்ரி. சிம்ரனா?
வரும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு காணத்தவறாதீர்கள்.